டேய், மரம் ஏறுறவனுக்கு வந்த வாழ்வை பாருடா.
டேய் நில்றா, என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட?
எங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கே வசதி இல்ல.
நடக்கிறது கால் தான்டா வேணும், வசதி என்ன வேணும்?
நீ டிவிஎஸ் பிப்டி வாங்கிட்டியே.
மரத்துல ஒரு நாளைக்கு நூறு தடவை ஏறுறேன், இறங்குறேன், உழைக்கிறேன், நான் வாங்குறேன், நீயும் வாங்கு. அவன் கார் வாங்குறான், கப்பல் வாங்குறான், அதை பார்த்து பொறாம படல நாயக. ஒரு டிவிஎஸ் பிப்டி இது பொறுக்கல.
எல்லாருமே இப்படி தான். வாழ்க்கையில் வளர்ச்சியை கண்ட ஒருத்தனுக்கு பொறாமைகளும் போட்டிகளும் நிறையா இருக்கும் அப்படின்றதுக்காண்டி ஒரு உணர்வான காட்சி அப்படின்றது. ஏன்னா இங்கே வந்துட்டு நம்ம வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுறத, அந்த சந்தோஷப்படுறவனோட பொறாமைப்படுறவன் தான் அதிகமாக நிறையா பேர் இருப்பான் பார்த்தீங்களா. ஆனால் ஆனால் நம்மளுடைய செயலில் நம்ம கரெக்டாக தெளிவாக இருக்கணும். அடுத்தவன் நம்மளை பார்த்து பொறாமைப்பட தான் செய்வான், இது காலத்துக்கும் அழியாத ஒரு விஷயம். அடுத்தவன் நம்மளை பார்த்து புரளி பேச தான் செய்வான், இது காலத்துக்கு அழியாத விஷயம். ஆனால் நம்ம ஒரு நம்மளுடைய செயலில் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டியே இந்த ஒரு செயல். உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஒரு பொருளை வாங்குகிறோம், இல்லை ஒரு நிலைமைக்கு நம்ம நல்ல நிலைமைக்கு போகிறோம் அப்படின்றது. சரி, இன்னொருத்தன் வந்துட்டு கீழே இருக்கான் அப்படின்னா அவனுடைய எஃபோர்ட்டை அவன் கொடுக்கல, அந்தளவுக்கு லைஃப்பில் வந்துட்டு செட்டில்மெண்ட்டுக்கு அவன் எந்த விஷயமும் பண்ணலை, அதனால் கீழே இருக்கான் அப்படின்றதுக்காண்டி ஒரு சிம்பிளான ஒரு காமெடியில் ஒரு வெளிப்படுத்தியிருக்க ஒரு விஷயமா இருக்குது.